உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இவ்வுலகில் நான் வணங்கக்கூடிய தெய்வங்கள் நால்வர். இவ்வுலகில் நான் வணங்கக்கூடிய, இருகரம் கூப்பி வணங்கக்கூடிய தெய்வங்கள் நால்வர். முதலில் அம்மா, நம்மளை இவ்வுலகிற்கு கொண்டு வந்த தாய். இரண்டாவது, நம்மை இவ்வுலகிற்கு கொண்டு வர உறுதுணையாக இருந்த நமது தந்தை.
ஆ எங்கப்பா இருக்க?
மூன்றாவது,
ஆ, இந்த ஆட்டோ அனுப்புவான்னு கேட்டேன். ஆட்டோ வந்து அப்பா நினைக்கிறேன் நிற்குது.
ஒரு ஆண் என்றால் ஒரு பெண்
டோல்கேட் ஆட்டோ வந்து
மனைவியை கூறலாம், தெய்வம் என்றே கூறலாம்.
ஆ
ஒரு பெண் என்றால் ஒரு கணவனை, ஒரு பெண் என்றால் தன் கணவனை தெய்வம் என்று கூறலாம் மூன்றாவதாக.
ஆ சரி. ஆமாங்க.
ஏனென்றால் தாய்க்கு பின் தாரம் என்பார்கள். அதே போல்தான் நமக்கு அனைத்து வகையான சேவைகளையும் நம்மை காலம் காலமாக வழிநடத்தக்கூடியவர்கள்தான் மனைவி. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். நான்காவதாக இவ்வுலகில் இவ்வுலகில் கடினமாக நேர்வழியில் உழைக்கக்கூடிய ஒரு மனிதர். இவ்வுலகில் கடினமாக நேர் வழியில் உழைக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படி ஒரு மனிதரை நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் இருகரம் இருகரம் எடுத்து வணங்குங்கள், தவறில்லை. இருகரம் எடுத்து அம்மனிதரை வணங்குங்கள். அவரும் கடவுளுக்கு நிகரானவர். நான் வணங்கக்கூடிய நான்கு தெய்வங்களில் அவரும் ஒருவர். கடினமான உழைப்பாளி. அந்த கடினமான ஒரு உழைப்பாளி இல்லையேல் இவ்வுலகம் ஒன்றுமே இல்லை. இவ்வுலகத்தை உருவாக்கியது அப்படிப்பட்ட கடுமையான ஒரு உழைப்பாளியை. ஆகையால் தான் நான் கூறுகிறேன், நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் நான்கு. நால்வருமே நமக்கு மிகவும் அவசியம். நால்வருமே மிகவும் அவசியம். தாய், தந்தை, மனைவி மற்றும் கணவர் கடினமாக நேர்வழியில் உழைக்கக்கூடிய ஒரு உழைப்பாளி.
ஆதி மியூசிக்கே ஒரு ஐம்பது ஆல்பம்.
ஒரு உழைப்பாளியை இருகரம் கையெடுத்து இருகரம் கூப்பி வணங்குங்கள், தவறில்லை. அவ அவரது உழைப்புக்கு நாம் கொடுக்கும் மரியாதை அதுதான். உழைக்காமல் ஆங்காங்கே சோம்பேறித்தனமாக படுத்து கொண்டு உள்ளார்கள் சிலர். சிலர் ஆங்காங்கே உணவு அளிக்கிறார்கள். அவர்கள் வேலைக்கும் செல்வதில்லை, ஒன்றும் செல்வதில்லை. வேகமாக ஒரு வாகனத்தில் வருகிறார்கள். வேகமாக ஒரு வாகனத்தில் பெரிய பெரிய பாத்திரத்தை எடுத்து வந்து தினமும் மூன்று வேளை தினமும் மூன்று வேளை உணவளிக்கிறார்கள். அந்த வரிசையில் முதியவர்களும் உள்ளனர். நன்றாக கை கால் சுகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரும் இருக்கிறார். நன்றாக கை கால் சுகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரும் இருக்கிறார். ஒரு மனைவியின் ஒரு மனைவியின் கணவரும் இருக்கிறார். சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு மனைவியின் சோம்பேறித்தனம் என்றால் கணவன் தான் சோம்பேறி, மனைவி அல்ல. சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய கணவனும் இருக்கிறார். நல்லா இரு கைகள், இரு கால்கள், கண்கள், செவிகள் அனைவரும் நன்றாக உள்ளது, அனைத்தும் நன்றாக உள்ளது, வாயும் நன்றாக பேசுகிறார். அது போன்று உள்ளவர்களுக்கு மூன்று வேளையும் இலவசமாக உணவு அளிக்கிறார்கள். அது போன்று உணவு அளிக்கும் பட்சத்தில் அவர்கள் சோம்பேறித்தனத்திற்கு ஆளாகின்றார்கள். ஒரு சிலர் என்ன செய்கிறார் என்றால் இருபது இருபது ரூபாய் பணம் கொடுக்கிறார்கள். இருபது இருபது ரூபாய் கொடுத்தால், அனைவருமே கொடுத்தால் அவர்களுக்கு மது அருந்தவும் பணம் கிடைத்து விடுகிறது.
அன்னைக்கு ஒ- ஒரு மாசம்
வீட்டில் அவரது மனைவி ஒருவேளை சோற்றுக்கு கஷ்டப்படுகிறார்.
சரியா சார்
பத்து வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ப்பார்கள் என்பார்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். பத்து வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ப்பார்கள் என் கேள்வி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். பத்து வீட்டில் பத்து பாத்திரம் என்றால் ஒரு வீட்டில் கணவன் சரியில்லை என்றால் அந்த மனைவி பத்து வீட்டில் அல்ல இருபது வீட்டில் தேய்த்தால்தான் அந்த குடும்பத்தை நகர்த்த முடியும். ஆகையால் உணவு அளிக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லுகிறேன், மூன்று வேளையும் வாகனங்களில் டாடா ஏஸ் வாகனம், பிக்கப் வாகனம், இது போன்ற வாகனங்களில் உணவு அளிக்கக்கூடிய உங்களுக்கு சொல்கிறேன். இலவசமாக உணவு அளிக்கக்கூடிய உங்களுக்கு சொல்கிறேன். வயதானவர்களுக்கு நீங்கள் அளிக்கலாம்.
வயதானவர்களுக்கு உணவு அளிக்கலாம். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? கை கால்கள் நன்றாக உள்ள ஒருவருக்கு உணவளித்து அவரை சோம்பேறித்தனமாக ஆக்குகிறீர்கள். சோம்பேறித்தனமாக ஆக்குகிறீர்கள். அந்த குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. உங்களால், நீங்கள் மூன்று வேளை அளிக்கும் உணவால் அவர்களை உழைக்க விடுங்கள். அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு ஒரு உழைப்பை உருவாக்கி கொடுங்கள். உணவை அளிக்காதீர்கள். வயதானவர்களுக்கு அளிங்கள், ஊனமுற்றவர்கள் அளிங்கள், தவறில்லை. அனைத்து உடல் நல சுகத்துடன் இருக்கக்கூடிய ஒருவருக்கு மூன்று வேளையும் நீங்கள் உணவளித்தால் அவருக்கு உழைக்க எப்படி தோன்றும்? ஆகையால் தான் நான் கூறுகிறேன், இவ்வுலகில் உழைப்பவர்களுக்கு உழைப்பவர்களை கண்டால் இருகரம் கூப்பி வணங்குங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி க முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.